ஒரு அசத்தலான நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு பேன் வச்சு பேனில் வந்து ஒரு 1.5லேருந்து 2 ஸ்பூன் ஆயில் விடுங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு செவந்து வரணும். சோம்பு செவந்து வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நண்டை நம்ம நல்லா சேர்த்ததுக்கப்புறம் அது எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெய் படுற மாதிரி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்க. இந்த நேரத்தில் நம்ம நண்டு கிரேவிக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு கல் உப்பு எடுத்திருக்கேன். கல் உப்பு போட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள் மட்டும், தனி மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போதைக்கு காரம் கம்மியாக சேர்த்தா போதும், ஏன்னா நம்ம பின்னாடி மிளகு அதிகமாக சேர்க்க போகிறோம். அண்டு இது கூடவே ஒரு சின்ன தக்காளியை நான் குட்டி குட்டியாக வெட்டி போட்டிருக்கேன். தக்காளி ரொம்ப சேர்க்க வேணாம், இது மட்டுமே போதும். அண்டு இது கூடவே நம்ம தேவையான மசாலா பொருட்கள் பார்த்துடலாமா? ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 1.5 ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், பூண்டு ஒரு கைப்பிடி அளவு. இதை அரைச்சி நல்லா விழுதாக்கி அந்த கிரேவியை வந்து நம்ம நண்டோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் கொதிச்சா போதும். நம்ம சேர்த்துருக்க ஸ்பைசஸ் ப்ளஸ் அந்த நண்டோட வாசம் வீடே மணக்கும், அவ்வளோ மணமாக இருக்கும் வீடு. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நண்டு வாங்கும் போது இந்த மசாலாவோட ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சூடான சாதத்தோட அந்த கிரேவி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.